ஏசி போடணுங்க, ஏசி போடுறதுக்கு ஒரு ஃபண்ட் அலாட் பண்றேன்.
நேரம் இல்ல
அப்ப அந்த மெக்கானிக் சொல்றாரு, நான் ஏசி போட முடியாது, ஃபண்டை மட்டும் கொடுங்கிறாரு. அதே மாதிரி நாங்க பிஎம் ஸ்ரீ நாங்க போட முடியாது, செய்ய முடியாது, ஃபண்டை மட்டும் கொடுங்க எப்படி கேட்பீங்க?
சார். பிஎம் ஸ்ரீக்கான நிதியை
Super super super
இல்ல இல்ல
கேட்கல சார் அவங்க.
super super super.
புதிய
அவர் சொன்ன உதாரணத்துட்டே போறேன். ஒரு அமௌண்ட்டை நீங்க கொடுக்குறீங்க, ஏசிக்கு இவ்வளோ, பிரேக்குக்கு இவ்வளோ, இன்ஜின் ஆயிலுக்கு இவ்வளோ, மூணும் சேர்த்து கொடுக்குறீங்க. நான் என்ன சொல்றேன், எனக்கு ஏசி வேணாம், பிரேக்கும் இன்ஜின் ஆயிலும் வேணும் அப்படின்றோம். அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ ஏசி போடலன்னா பிரேக்குக்கும் காசு தர மாட்டேன், இன்ஜின் ஆயிலுக்கும் காசு தர மாட்டேன்.
அப்படியெல்லாம் சொல்ல தவறான கருத்து சார்.
இருங்க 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 இருங்க, நான் டேட்டாவோட சொல்றேன்,
மொத்த
இல்ல,
இருங்க
நான் சொல்ற
முடிச்சட்டும்.
சார், இருங்க சார்.
டேட்டா உங்களுக்கு
சும்மா நீங்க நான் ஃபேக்சுவலா பேசிக்கிட்டே இருந்து என்ன டைவர்ட் பண்ணாதீங்க.
சார்
சமகர சிக்ஷால பிஎம் ஸ்ரீ ஒரு காம்பனன்ட், ரைட் டு எஜுகேஷன் ஒரு component, inner component infrastructure and technical development. இவங்க சொல்ற மாதிரி மும்மொழி கொள்கை எதுல வரும்னா, அந்த டெக்னிக்கல் டெவலப்மெண்ட் இருக்குல்ல, ஆசிரியர்களுக்கு அவர்களுடைய அறிவை மேம்படுத்துவதில் தான் இந்த மும்மொழி கொள்கை வரும். ஆனா ரைட் டு எஜுகேஷன் தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கு, தகவல் உரிமை சட்டம் நடைமுறையில் இருக்கு. ஆனா அதை கொண்டு போய் சமகர சிக்ஷால சேர்த்துட்டு இப்ப தகவல் உரிமை சட்டமும் கொடுக்கல. இவங்க லாஜிக் படி ஏசிக்கு கொடுக்கலனா பரவாயில்ல, பிரேக்குக்கும் தரல, இன்ஜினுக்கும் தரல, கல்வி உரிமைக்கும் தரல.
கல்வி உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம்.
இதுதான் பிரச்சனை. இவரே ஒத்துக்கிட்டாரு. இப்ப இல்லை இல்லை நாற்பத்தி நாலாயிரம் கோடின்றது எங்க பட்ஜெட்?
நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு கோடி மொத்த கல்வி பட்ஜெட் தமிழ்நாட்டுக்கு, வேற கிடையாது.
அது என்ன பிரச்சனை? அது டிபேட்டபிளே கிடையாது. டாக்குமெண்டாவே பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்குமே, அது ஒரு வாதமா எடுத்துட்டு வர வேண்டிய அவசியம் என்ன?
சரி சரி
இங்க என்னன்னா, தமிழ்நாட்டுடைய உரிமையை ஏன் கொடுக்கலன்ற ஒரு கேள்விக்கு அதுக்கு பதில் சொல்லாம உங்களோட பட்ஜெட் நாற்பத்தி நாலாயிரம் கோடினா அது எங்களுடைய பட்ஜெட்.
சரி, ஓகே.